AMN தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை அனுபவம் தொடர்கிறது. 23வது பாடல். மாரிமல்லை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணாவும் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்க சனத்திருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோரெம் பாவாய் மறிமலை முழங்கில். அற்புதமான இந்த 23வது பாடல். அன்பர்களே, இதுவரை 22 பாசுரங்களை பாடல்களை அனுபவித்திருக்கிறோம். மார்கழி திங்கள் என்று தொடங்கி முதல் 5 பாடல்கள் நோன்பினுடைய பெருமையை, நோன்பினுடைய அருமையை, நோன்பின் வழிமுறைகளை, நோன்பு செய்யக்கூடிய அந்த உறுப்பினர்களை, நோன்பு யாருக்காக செய்கிறோமோ அவர் அந்த தலைவனை, இப்படி நோன்பை பற்றியெல்லாம் கூறியது முதல் 5 பாடல்கள். அதைத் தொடர்ந்து 10 பாடல்களிலே நோன்புக்கு உறுதுணையாக வரக்கூடியவர்களை எழுப்பக்கூடிய பாடலாக, அடியார்களை எழுப்பக்கூடிய பாடலாக, தோழிகளை எழுப்பக்கூடிய பாடலாக இருக்கிறது. 15 பாடலுக்கு பிறகு 16வது, 17வது, 18, 19, 20, 21, 22 பாடல்களிலே முறையே கோயில் காப்பான், வாயில் காப்பான், நந்தகோபன், யசோதை, கண்ணன், பலராமன் மற்றும் கண்ணனையும் நப்பின்னையும் சேர்ந்து சேர்ந்து எழுப்பி ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து அபிமான பங்கமாய் வந்து பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் என்று தங்களுடைய இயலாமையும் கண்ணனுடைய அற்புதமான அருளக்கூடிய தன்மையையும் சிறப்பாக விளக்கி இப்பொழுது கண்ணனை பார்த்து, கண்ணா, நீ எழுந்தால் போதாது, எழுந்து எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருந்து எதை தர வேண்டுமோ அதை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லுகிறார். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். எங்கிருந்து வர வேண்டும்? மாரிமலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும். மாரிமலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும். குகையிலே சிங்கம் படுத்து கிடக்கிறது. குகை என்பது காடுகளிலே இருக்கக்கூடியது, மலைப்பகுதியிலே இயற்கையாகவே இருக்கக்கூடியது குகை. சிங்கத்துக்கு யாரும் வீடு கட்டி தருவதில்லை. சிங்கம் என்பது குகைகளிலே வசிக்கக்கூடியது. இங்கே ஆண்டாள் பிராட்டியார் மனத்திலே எதை கற்பனை செய்கிறாளாம்? ராமாயணத்திலே தனமருவு வைதேகி பிரியலுற்று தளர்வெய்தி ஜடாயுவை வைகுந்தத்து ஏற்றி வனமருவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்று அவனுடைய தம்பியாகிய சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்த ராமன் 4 மாத காலம் குகையிலே பிரஸ்ரவனம் என்ற குகையிலே கிடக்கிறான். அந்த மழைக்காலம் முடிந்தவுடனே ராமபிரான் ராகவ சிம்மம் எழுந்து வெளியே வருகிறார். அதை மனதிலே வைத்துக் கொண்டோ என்னவோ இங்கே ஆண்டாள் பிராட்டியார் கண்ணனை பார்த்து, ஏ கண்ணா, நீ எங்கே உறங்குகிறாய்? நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்று பார்த்தோம். நீயும் ஒரு குகையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறாய். நப்பின்னையாகிய அந்த மலையினுடைய குகையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறாய். எழுந்து வா. எப்படி வர வேண்டும்? அது என்ன குகை? மாரிமலை முழங்கில். மாரிமலை என்று சொன்னால் அற்புதமான ஒரு தொடர் அது. மாரிமலை. மாரி என்பது மழை, மலை. மாரிக்காலம் முடிந்த மலை குகையிலிருந்து சிங்கம் வெளியே வருகிறது. மாரிக்காலத்திலே குளிர் அதிகமாக இருக்கும், வெளியிலே வெள்ளக்காடாக இருக்கும், நடமாட முடியாது, நடையிட முடியாது. அப்பொழுது சிங்கம் உள்ளே படுத்து கிடக்கிறது. எப்படி படுத்து கிடக்கிறது? மன்னி கிடந்துறங்கும். மன்னி என்று சொன்னால் பொருந்தி, அழுந்தி, நன்கு இணைந்து. எனவே எது கல்லு எது சிங்கம் என்று தெரியாதபடி மாரிமலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும், மன்னி கிடந்து உறங்குகிறது. அன்பர்களே, நம்முடைய இந்து மதத்திலே, குறிப்பாக வைணவத்திலே இறைவனை அருமையாக அனுபவிக்கிறார்கள். இந்த இறைவனை அனுபவிக்கும் பொழுது அந்த இறைவன் நேரடியாக வருவதில்லை. ராமாவதாரத்திலே, கண்ணாவதாரத்திலே, நரசிங்காவதாரத்திலே நேரிலே வந்தான். அன்று நான் பிறந்திலேன். அப்ப நாங்கெல்லாம் பிறந்தமா இல்ல தெரியல. எனவே இப்பொழுது நான் இறைவனை எப்படி பார்க்க முடியும்? கோயில்களிலே பார்க்க முடியும். அழகான திருக்கோயில்களிலே எம்பெருமான் அழகான உருவத்திலே தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மற்ற அப்பேர் என்று இறைவனை நிற்க வைத்து தொழுகிறார்கள். வெங்கடேசா கோவிந்தா என்று சொல்லுகிறார்கள். திருவேங்கட மலையிலே நின்று கொண்டிருக்கிறார். சில இடங்களே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். வைகுண்டநாதனாக காஞ்சிபுரத்திலே பரமேஸ்வர விண்ணகரம் என்று சொல்லக்கூடிய வைகுண்ட பெருமாள் திருக்கோயிலே இறைவன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். திருநீர்மலையிலே திருவரங்கத்திலே எம்பெருமான் கிடக்கிறான், படுத்து கிடக்கிறான். எனவே நின்ற கோலம், வீற்று இருந்த கோலம், கிடந்த கோலம், இப்படி எம்பெருமானை பலவாறு அனுபவிப்பார்கள். இங்கே ஆண்டாள் பிராட்டியார் மாரிமலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும், கிடந்து உறங்குகின்ற சிங்கமானது எழுந்திருக்க வேண்டும். அதுதான் இங்கே கவிஞனுடைய அற்புதமான திறமை. கவிஞனுடைய திறமை என்ன? ஒரு சிங்கம் எழுந்து வருவதே ஒரு பாட்டா, 8 அடி பாட்டிலே அந்த சிங்கம் எழுந்து வருகிறது, 8 அடி முடிஞ்சு போச்சு. மாரி மலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும், எப்படிப்பட்ட சிங்கம்? சீரிய சிங்கம். இடையினரா சீரிய, சீரிய பாம்பு என்பது வேற. இங்கே சீரிய மிகச்சிறந்த சிறப்பு பெற்ற எல்லாராலும் கொண்டாடப்படக்கூடிய. ஏனென்றால் ஆண்டாள் பிராட்டியார் முதல் பாடலிலே ஏறார்ந்த கண்ணிய சோதை இளம் சிங்கம், அங்கே இளம் சிங்கம் என்று சொன்னாள், இங்கே சீரிய சிங்கம் என்று சொல்லுகிறாள். இது படுத்து கிடந்து எழுந்து இருக்கிறது. சீரிய சிங்கம் உறங்கும் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று. அறிவுற்று என்று சொன்னால் இதுவரை அறிவில்லாமல் ஜடமாக, அக்திணை பொருளாக, கல்லை போல கிடந்தது. தூங்கும் போது எல்லோருமே பிணம் மாதிரி தூங்குறான்னு சொல்லுவான். வள்ளுவர் சொல்லுகிறார், உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. எல்லா மனிதர்களுமே தூங்கும் போது செத்து போன மாதிரி கிடக்காராம். உறங்குவது போலும் சாக்காடு. ஆகையினாலே இந்த சிங்கமானது நன்றாக இரையை தின்றுவிட்டு கவலை இல்லாமல், எனக்கு யார் எதிரி என்று சொல்லி கவலை இல்லாமல் தூங்குகிறது அந்த குகையிலே. எனவே மாரி மலை முழங்கில் மன்னி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் என்ன செய்தது? அறிவுற்று.
கொஞ்சம் கொஞ்சமா விழித்து கொண்டது. விழித்த உடனே கண் பார்வை தெரிகிறது, காதிலே ஒலி கேட்கிறது, மூக்கு மனத்தை முகர்கிறது. இப்படி உடலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிறக்கிறது. எனவே அறிவுற்று வெளியிலே என்ன நடக்கிறது, அடுத்து என்ன செய்கிறதாம்? கண்களாலே விழித்து பார்க்கிறதாம். ஆகா, பசி வந்து விட்டதே, உணவு கிடைக்குமா? எனவே முறைத்து வெறித்து பார்க்கிறது. தீ விழித்து, தீயை போன்ற விழிக்கிறதாம். என்ன பொருள்? அந்த விழியிலே யார் பட்டாலும் தீந்து போய் விடுவார்கள். எனவே அப்படிப்பட்ட விழி. தீ விழித்து மாறி மலை முழங்கில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயிர் பொங்க. என்ன செய்கிறதாம்? அப்படி உடலை நீட்டி எழுந்து அப்படி உடலை அசைக்கும் பொழுது அது ஒரு மனம் பரவுகிறதாம். சிங்க உடம்பிலிருந்து ஒரு மனம் பரவுகிறது. எனவே வெறிமயிர் பொங்க ஏற்பாடும் பேர்ந்துதறி, எல்லா பக்கலையும் உடம்பை காலை நீட்டி வாலை ஆட்டி நாக்கை வளைத்து கண்களை சுழற்றி இப்படி உடம்புக்கு பூரா எக்ஸசைஸ். காலை வேளையிலே எப்படி வாக்கிங் எக்ஸசைஸ் சொல்றாங்களே அது மாதிரி இந்த சிங்கமானது தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, உடம்பை கீழே இருக்கிற அந்த தூசாங்க உடம்பிலே படிந்து இருக்கிறது, அது போகும்படி உடம்பை சிலித்துக் கொள்ளுகிறது. தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி, மூறி நிமிர்ந்து அந்த உடலை நிமிர்த்திக் கொள்ளுகிறது. முழங்கி புறப்பட்டு கர்ஜிக்கிறது. சிங்கம் கர்ஜிக்கும், எல்லா மிருகங்களும் மயங்கும். முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா, அதுபோல அழகான காயாம்பூ நிறத்தை உடைய கண்ணனே, கோயில் நின்றிங்கனே போந்தருளி. உன்னுடைய அதாவது குகை என்பது கோயில், கண்ணன் என்பவன் சிங்கம். குகையிலிருந்து சிங்கம் வருவது போல கண்ணா நீ நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயிலிருந்து வெளியே வந்து இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து. அருமையான வார்த்தை. வருவது சிங்கம், ஏற்கனவே தயாராக இருப்பது சிங்காசனம். சிங்காசனத்திலே சிங்கம் அமர வேண்டும். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து அங்கே அமர வேண்டும். யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம். பனித்தலை வீழ உன்னுடைய திருவடி கீழே வந்து நிற்கிறோம். எனவே யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரிம்பவாய். வந்த காரியத்தை விட்டு பந்த காலை பிடிப்பது என்பது பழமொழி. நாங்கள்லாம் எதற்கு வந்திருக்கிறோம் பின்னாலே சொல்லப் போகிறாள். எனவே உங்களுக்கே இறைவா, உனக்கே தலைவா, உனக்கே தொண்டர்களாகி நாம் ஆட்படப் போகிறோம். எனவே எங்களுடைய காரியத்தை நீ தலை கட்டி கொடுக்க வேண்டும், முடித்து கொடுக்க வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுகிறார். இந்த 23வது பாசுரத்திலே தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.